இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டில் பாம்பு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நிஜமாலே பாம்பு மாதிரி தான் இருக்கா? எப்படி ராதமா இருக்கு?
செம்மையா இருக்கு.
சரி, வீடியோவா எடுக்கிற நீ எதையாவது ஒரு வீடியோ போடலாம்.
லைவ் ஓடிட்டு தான் இருக்கு.
இந்த பெயிண்ட் அத்தை
ஆமாம்,
ஆஃப் பண்ணு, வேண்டாம். ஏய் பெயிண்ட் பாப்பா அருணிமா
அன்னைக்கு எடுத்த பெயிண்ட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் என் பாப்பா எடுத்து பார்த்துட்டு இருக்கா.
வேணாம், அமர்த்திடு.
இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெயிண்ட்
இதை இதை வீடியோ எடுப்போம். ஆஃப் பண்ணி விடு கர்ணி, ஆஃப் பண்ணி விடு
இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெயிண்ட் வரைஞ்ச பெயிண்ட் வந்து இந்த பெயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கர்ணிமா. கொண்டா, நான் இதாவது ஒரு வீடியோவாவது எடுக்கிறேன். லைவ் நோ.
ம் சரி, இந்த பிளேஸ் வச்சு வரைஞ்சீங்க.
ம்
அதை கழுவணும் ராதம்மா, அதை யூஸ் பண்ண அதை திரும்ப யூஸ் பண்ண முடியாது இல்லைன்னா. ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க.
யாரோ ஒரு ஆள் வந்திருக்காங்களே, யார் வந்திருக்குது? ஹாய் போடுங்க.
நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும். சரி, கடுகு போடுங்க. அங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு தெரிச்ச உடனேவும் சி கடுகு வெடிச்சோடனே வெங்காயம் பச்சை மிளகாலாம்
என்ன நீ
கடுகு தெரிச்ச உடனே
எங்கள் அம்மாச்சி நறுக்கி கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
கடலப்பருப்பு போடலையே.
கடலைப்பருப்பு எங்கள் அம்மா போடலன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என் தம்பி மாவே வாங்கிட்டு வரல. அதுக்குள்ளே நாங்கள் பணியாரத்துக்கு ஊற்றுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். போய் பார்த்துட்டு வராதம்மா நவனிய.
ஓ, என்னது இது?
அது விளக்குறது அங்க இல்லை, இத்தனை நாள் ஒதுக்கிறேன்.
சரி, இதை புடி, நான் போய் அவனுக்கு மாவு எடுத்துட்டு வரேன். இப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே இப்படியே. அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேணாம். ஆ, அப்படி வச்சுக்கோ.
இது தெரியவே இல்லை அம்மா.
அம்மா
ஈரம் ஈரம் மடைச்ச உள்ள என்ன போடுறத மட்டும் பார்க்குறேன். தெரியுது, நீங்கள் வளர்க்குறதெல்லாம் தெரியுது. உள்ள என்ன இருக்குன்றதெல்லாம் தெரியுது. ஆல்ரெடி ஆயில் ஊற்றிருந்தாங்க, பட் என்ன இருந்தாங்க.
உங்களுக்கு காமிக்கவா?
அதான் அந்த கருவேப்பிலை எடுத்துட்டு வா.
கொடுங்க, நான் அடிக்கிறேன். கொடுங்க. எனக்கு நான் அடுக்க தெரியாது நினச்சிங்களா? என்னத்த இந்த பாருங்க,
இங்கே காட்டு இந்த கடலை பருப்பை.
இதுவா?
ம் தள்ளி வை, தள்ளி வச்சு காட்டு.
இதுதானா?
அங்க வந்துட்டு இருக்கா லைவு. மூணு பேர்.
உங்க மகன் அங்க என்ன பண்றான்னு நீங்க வீடியோல பாருங்க. புகனாத்திட்ட சொல்லிட்டு வந்துட்டேன்.
வந்துட்டாங்களா?
ஆஹா, அவங்க இன்னும் மாவே அரைக்கல.
விடு
கூட நான் எடுக்கிறேன்.
விடு, நான் சூப்பராக தான் எடுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா ஒரு ஞாபகம் மறதி மறந்துட்டாங்க பருப்பு போடணும்னேவும். அப்புறம் தான் ஞாபகம் வந்திருக்கு.
மாவு என்னாச்சு?
மாவு இன்னும் அவங்க அரைக்கவே இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் மாவு அரைச்சிட்டாங்களான்னு பார்த்துட்டு வரலாமா? இல்லை வேணாம், அது கொஞ்சம் தூரம். அவங்க மெத்துல வேற இருக்காங்களா, ஏறி போக முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்கும்.